வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று இயற்கை யோகா மையம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி மனைவி நல வேட்பு பற்றி பாடிய கவிதையை சொல்லி மகிழ்கிறது. பெற்றோரை, பிறந்தகத்தை, பிறந்த ஊரை விட்டு பிரிந்து பெருநோக்கோடு அறம் கடமை ஆற்ற பற்றற்ற துறவி என குடும்பத் தொண்டேற்று, பற்றற்ற துறவி என குடும்பத் தொண்டேற்று பண்பின் அடிப்படையில் என்னை பதியாக கொண்டு என் நற்றவ பலனால் பயனால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலனில் அன்பு கருணை இவைகளோடு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் என் மாண்புமிகு மனைவியை மதித்து வாழ்த்தி மகிழ்கின்றேன். பெற்றோரை பிறந்தகத்தை, பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து, பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து பெருநோக்கோடு பெருநோக்கோடு அறம் கடமை ஆற்ற, அறம் கடமை ஆற்ற பற்றற்ற துறவியென குடும்பத் தொண்டேற்று, பற்றற்ற துறவியென குடும்பத் தொண்டேற்று பண்பின் அடிப்படையில் என்னை பதியாகக் கொண்டு, பண்பின் அடிப்படையில் என்னை பதியாக கொண்டு என் நற்றவ பயனால், என் நற்றவ பயனால் என் வாழ்க்கை துணை ஆகி, என் வாழ்க்கை துணை ஆகி பெண்மை நலனில் அன்பு கருணை இவைகளோடு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் என் மாண்புமிகு மனைவியை வாழ்த்தி மகிழ்கின்றேன், மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.